பச்சை நிறம் அவள் திருமேனி, பவள நிறம் அவள் செவிலிலே. பச்சை நிறம் அவள் திருமேனி, பவள நிறம் அவள் செவிலிலே. பச்சை நிறம் அவள் திருமேனி, பவள நிறம் அவள் செவிலிலே. மஞ்சள் முகம் அவன் தேவி முகம், வெண்ம நிறம் அவள் திருவுள்ளம். மஞ்சள் நிறம் அவள் தேவி முகம், வெண்ம நிறம் அவள் திருவுள்ளம். மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாதவன் வடிவம் அதில் கண்டேன். மலர்களிலே பல மனம் கண்டேன், திருமாதவன் கருணை அதில் கண்டேன். மலர்களிலே பல நிறம் கண்டேன். நானிலம் மாறனும் விளையாட்டு, நாயகன் பெயரில் திருப்பாட்டு. நாயகன் பெயரில் திருப்பாட்டு. நானிலம் மாறனும் விளையாட்டு, நாயகன் பெயரில் திருப்பாட்டு. ஆயர்குலப்பிள்ளை விளையாட்டு, இந்த அடியவர்க்கென்றே அருள் கூட்டு. ஆயர்குலப்பிள்ளை விளையாட்டு, அடியவர்க்கு மலர்களிலே பல நிறம் கண்டே, மலர்களிலே பல மனம் கண்டே, திருமாதவன் கருணை அதில் கண்டே.
சக்தி எல்லாம் திரண்டு சிவம் பெருக, எந்த சந்ததிக்கே உந்தன் அருள் பெருக.
மலர்களிலே பல நிறம் கண்டே, மலர்களிலே பல மனம் கண்டே, கருணை மலர்களிலே பல நிறம் கண்டே.
இதுதான் வேலிமலை சாரல். இடத்தை பார்க்கிற பொழுது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று சொல்லக்கூடிய நல்ல நிலம். இந்த இடத்துல மக்கள் கூட்டம் அருமையான கூட்டம். அனைவருமே ஆண்டவனுடைய அருளால் அனைவரும் நோயற்ற வாழ்வும் குறையற்ற செல்வத்தோடு எல்லா மக்களும் நல்லா இருக்கணும். ஏத்தா ஏதாய் கூப்பிடாதுங்கள.
அவர் போடுங்க,
இந்த தாய்மார்களை கொஞ்ச நேரம் உட்காருங்க, ஒரு கால் மணி நேரம் போருங்க. நீ கல்யாணத்தை பார்த்துட்டு வீட்டுக்கு போகலாம்.
திருப்புவனத்துல ஆளுக்கு டீ கூட வாங்கி தர உட்காருங்க.
அது மருமையான டீ கடை இருக்குது இல்லையா? இருக்கா இல்லையா? அது பிள்ளை பிள்ளை வாங்கி கொடுங்க. டீ டீ ரொட்டி போயிட்டு வாங்கி கொடுங்க. ஆகையினால இடத்தை பார்க்கும் பொழுது இடத்தை பார்த்து தொழில் படிக்கிறேன்னு கொடுத்தலாம் வாங்க.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான். ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான். கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான்.
கொடுத்தான் இல்லை ஊருக்காக கொடுத்தான்.
மலர் வாழ வாழ பிறர் வாழ வாழ ஒருபோது தெய்வம் கொடுத்ததில்லை. கொடுத்தவெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான். இல்லை என்போ இருக்கையிலே இருப்பவர்கள் இல்லை என்றார். இல்லை என்போ இருக்கையிலே இருப்பவர்கள் இல்லை என்றார். மடி நிறைய பொருள் இருக்கும், மனம் நிறைய இருள் இருக்கும். எது வந்த போதும் பொதுவென்று வைத்து வாழ்கின்ற பேரு வாழ்த்திடுவோம். கொடுத்தவெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான். ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான். ஊருக்காக கொடுத்தான், ஊருக்காக கொடுத்தான்.
இடத்தை வினைக்கலாம். இருந்தாலும் கூட மறைந்த மாமன்னர்கள் மருதுபாண்டியர் புகழை பாடி பிறகு பார்ப்போம்.
மாமன்னர் மருதிருவர் நன்னாடு, மக்கள் மதித்திடுவோம் உன் புகழை இன்றோடு. மாமன்னர் மருதிருவர் நன்னாடு, மாமன்னர் மருதிருவர் நன்னாடு, மக்கள் மதித்திடுவோம் உன் புகழை இன்றோடு. மாமன்னர் மருதிருவர் நன்னாடு.
இடத்தை வினைக்கலாம். இருந்தாலும் கூட மறைந்த மாமன்னர்கள் மருதுபாண்டியர் புகழை பாடி பிறகு பார்ப்போம்.
மாமன்னர் மருதிருவர் நன்னாடு, மக்கள் மதித்திடுவோம் உன் புகழை இன்றோடு. மாமன்னர் மருதிருவர் நன்னாடு, மாமன்னர் மருதிருவர் நன்னாடு, மக்கள் மதித்திடுவோம் உன் புகழை இன்றோடு. மாமன்னர் மருதிருவர் நன்னாடு.
மன்னர் மருதிருவர் நம் நாடு. மக்கள் மதித்திடுவோம் உன் புகழை என்றோடு. மாமன்னர் மருதிருவர் நம் நாடு. வேலு நாச்சி அம்மையரே வளர்த்திட்ட தங்கம், அவர் வெற்றியோடு போர் தொடுப்பா வீரத்தின் சிங்கம். வேலு நாச்சி வளர்த்திட்டு சிங்கம், அவர் வீரத்தோடு போர் புரிந்த தங்கம். வேலு நாச்சி நமது வேலு நாச்சி அம்மையரே வளர்த்திட்ட தங்கம், அவர் வெற்றியோடு போர் தொடுப்பா வீரத்தின் சிங்கம். ஓடி வந்த உமத்துரைக்கு அடைக்கலம் தந்தார். ஓடி வந்த உமத்துரைக்கு அடைக்கலம் தந்தார். மருதிருவர் சந்தோஷம் கொண்டார். அவர் உத்தமரா மருதிருவர் சந்தோஷம் கொண்டார். மாமன்னர் மருதிருவர் நன்னாடு. அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி ஆண்டு வந்த அரமனை இருக்கு, அவர் ஆளிலையோ என்ன செய்வோம் சிலைகளும் இருக்கு. அண்ணன் தம்பி ஆண்டு வந்த அரமனை இருக்கு, காத்த குதிரையெல்லாம் காண வேண்டுமே. காத்த குதிரையெல்லாம் காண வேண்டுமே. கொடுத்தா சண்முக வேலை நினைக்க வேண்டுமே. இதை கவி கொடுத்தா சண்முக வேலை நினைக்க வேண்டுமே. மாமன்னர் மருதிருவர் நம் நாடு. மக்கள் மதித்திடுவோம் உன் புகழை என்றோடு. மாமன்னர் மருது மாமன்னர் மருதிருவர் நம் நாடு.
விடுங்க பாபா, சப்புன்னு அடிச்சு விடுறேன், விடிய போகுது பாபா.
தெய்வ திரு எம் பாஸ்கரன் ராஜநடிகர் மகன் MMP Gopinathan மருமகன் அவர்கள் என்னை பாராட்டி ரூபாய் 100 அளித்துள்ள அன்பு மருமகனுக்கு என் சார்பாக, எங்களுடைய கலைக்குழு சார்பாக நன்றியை சொல்லி தெய்வீக திருமகன் ஐயா புகழ் ஒரு பாடல் பாடி.
விண்மேகமே விண்மேகமே வேந்தர் இருக்குமிடம் சொல்லு, எங்கள் தேவர் இருக்குமிடம் சொல்லு.
விண்மேகமே விண்மேகமே வேந்தர் இருக்குமிடம் சொல்லு, எங்கள் தேவர் இருக்குமிடம் சொல்லு.
தாளாரத்தங்கள் காட்டே, தாளாரத்தங்கள் காட்டே, எங்கள் தலைவர் இருக்குமிடம் சொல்லு, எங்கள் தேவர் இருக்குமிடம் சொல்லு.
விண்மேகமே விண்மேகமே வேந்தர் இருக்குமிடம் சொல்லு, எங்கள் தேவர் இருக்குமிடம் சொல்லு.
பாடாத நாளில்லை, தேடாத இடமில்லை, பல நாளும் பார்த்தேன் மனமே.
பாடாத நாளில்லை, தேடாத இடம், பலநாளும் பார்த்தேன் மனமே.
அந்த பசும்பொன் நகர் தந்த பயிர்த்தமிழ் செல்வத்தை தேடாத இடமில்லை. அந்த பசும்பொன் நகர் தந்த பயிர்த்தமிழ் செல்வத்தை பாடாத நாளில்லை.
விண்மேகமே விண்மேகமே தேவர் இருக்குமிடம் சொல்லு, எங்கள் தலைவர் இருக்குமிடம் சொல்லு.
தமிழ் கற்றவராம் முருகன் அருள் பெற்றவராம் பாடாத நாளில்லை திடமே.
கற்றவராம் முருகன் அருள் பெற்றவராம் பாடாத நாளில்லை மனமே.
மனமே. மனமே. தமிழ் கற்றவராம் முருகன் அருள் பெற்றவராம் பாடாத நாளில்லை தினமே.
தமிழ் கற்றவராம் முருகன் அருள் பெற்றவராம் பாடாத நாளிலே மனமே.
அந்த இந்திராணி பெற்றெடுத்த இதயத்தின் தெய்வத்தை பாடாத.
நாளில்லை மனமே. அந்த இந்திராணி பெற்றெடுத்த இதயத்தின் தெய்வத்தை பாடாத நாளில்லை மனமே. விண்மேகமே விண்மேகமே எந்த இருக்குமிடம் சொல்லு, தேவர் இருக்குமிடம் சொல்லு. ஞானிப்போல் வளர்ந்த தெய்வம், ஞானத்தில் சிறந்த தெய்வம், ஞானிப்போல் வளர்ந்த தெய்வம், ஞானத்தில் சிறந்த தெய்வம், தெய்வீகம் அமைத்த தெய்வம், உன்னை தேடாத நாளிலே மனமே, தேவர் நினைக்காத நாளிலே. மேகமே மேகமே வேந்தர் இருக்குமிடம் சொல்லு, எங்கள் தேவர் இருக்குமிடம் சொல்லு, எங்கள் வேந்தர் இருக்குமிடம் சொல்லு, எங்கள் தேவர் இருக்குமிடம் சொல்லு.
ஒரு ஆள் சங்கில் வராரு. மாமா ஐயா, ஐயா யாருங்க?
என்ன மச்சான் மச்சான்
தம்பி அவுட்டர் கட் பண்ற, அவுட்டர் கட் பண்ணிட்டு உள்ள.
5030ங்க.
அப்ப ஐயஞ்சா நல்லா கணக்கு பண்றீங்களே.
5 25, 4 6 24.
மனிதனுடைய வாழ்க்கையிலே கணக்கு போட்டு வாழணும்.
நம்ம கணக்கு பண்ணித்தான் வாழ்ந்துருக்க. எந்த ஊர்ல இருந்து வர்றிய?
நான் வெள்ளிமலைக்காரங்க.
வெள்ளிமலை. உங்க அப்பா வேற.
ஏ 5 நாள் எத்தனைடா? 5 நாள் எத்தனை?
5 4 9.
உன் பேரே சொல்லிட்டியே.
நல்லா பண்றாரு அவரு.
இருக்கட்டுங்க. உங்க அம்மா வேறு பொன்னலை பொன்னம்பலம் மயனா திருப்புவனத்துல மெடிக்கல் வச்சிருக்காரு.
ஆமா, அம்மா வேறு பொன்னழகி, நான் தான் முன்னமலை பையன். எங்க அப்பா நாமத்தை வச்சிருப்பாங்க,
ஆமத்தை வச்சிருக்காரு. உரக்கடை பக்கத்துல. உங்க பேரு?
நான் தான் குத்து குமரப்பேன்.
குத்து குமரப்பன்.
ஆமாங்க.
பார்த்தா அப்படி தெரியலையே.
ஏங்க ஆளை பார்த்து நீங்க இடப்படக்கூடாது.
பனிக்கு அதுக்கு எங்கிட்டு குத்துவைய?
என்னங்க ஆள் அஞ்சு பேர் ஒளி சின்ன ஒளிதான், பெரிய மலையே உடைக்கிறதா இல்லையா?
வந்த நோக்கம். ஆமா ஆமா. இந்த பள்ளி சிறுசுதான். பனை மரத்துல ஏறையில வச்சு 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 ஏறும்.
அப்படி சொல்லுங்கய்யா. அது மாதிரி உலகத்துல எந்த ஜீவனையும் பார்த்தீங்க நம்ம இப்படித்தான் அப்படி இடப்படக்கூடாது.
சரிங்க. வந்த நோக்கம்
இடம் போட்டோம்னா சரியில்லாம போயிடும். வந்த நோக்கம் என்னதான் பார்த்தீங்களா?
போங்க, உங்க போய் பார்த்துக்கிட்டு என்னதான் நான் பார்ப்பேன்.
என்ன என்னங்க இருக்கா இல்லையா?
இருக்கு, பத்திரமா இருக்கு.
இங்கேயும் நல்லா இருக்குங்க, கடிதம் கிடக்கு.
சரி சரி.
என்னங்க ஏன்
சின்ன பிள்ளையில வலுப்பு வருமா? கையில இரும்போட அலையிறையில
ஐயா இது இரும்பு இல்லையா? கணக்கு என்ன பேரு?
கண.
நினைச்ச மாத்திரத்துல என்ன வேண்டுமானாலும் இங்க பாருங்க, இப்படி காட்டினா போதும், இழுத்து கொண்டாந்து.
சரி. அப்ப நீங்க தேடி வந்ததை அதை வச்சு இழுக்க வேண்டியது தானே.
அப்படி இல்லை, இதை கையால பிடிக்கும் நோக்கம்.
ஓஹோ, அந்த தீதி நட்சத்திரம் பார்த்து கையினால பிடிக்கணும்.
ஆமா ஆமா, எதற்கு எதற்கு நேரம் காலம் இருக்கா இல்லையா?
இருக்கு இருக்கு இருக்கு. காலில் என்ன முட்டை பொத்து போட்டிருக்கிய?
யோ, இது முட்டை பத்து இல்லையா? வேட்டைக்கு வரும் பொழுது அப்படி காடு மேடுல தாண்டி தாண்டி வருவேன்.
தாவி தாவி.
ஆமா, சந்தோஷத்துல பூரிப்புல.
நான் கூட இத்தனை தண்டி லூப்பா விற்கிறாங்க.
இல்லைங்க, இதையெல்லாம் ஒரு ஆடை ஆபரணங்கள்.
ஆபரணம் இருக்கட்டும்.
விஷப்பூச்சி கடிச்சாங்க உடம்புல நோய் உண்டாகும்.
விஷம் பாஞ்சிரும்,
அப்ப இதெல்லாம் பாதுகாப்பு.
சாதி அபிமானம், குளத்துல ஒரு மாட்டு கொம்பனுங்கன்னா ஏன்னா இனத்தை காக்கணும், பயிரை காக்கணும்.
சன்னியாசி கொடுங்க. நான் தானே அவமானம். வேலி பேரை காக்கணும், மாப்பிள்ளை வாங்க.
மாப்பிள்ளையா?
ஆமா.
தனபாலு
வாங்க. இன்னைக்கு ரொம்ப சொந்தக்காரியா எனக்கு
என்ன சொந்தம்
இருக்கா? உங்க அம்மா யாரு?
சொந்தங்கிற அப்புறம் பெண் கேட்க கூட தர மாட்டேங்கிற.
விடியா, ஒரு நாட்டுக்கு நாடு பரிமாற்றம் இருக்கு, ஒரு ஊருக்கு ஊர் பரிமாற்றம் உண்டு.
சரி. சரி,
நம்ம நடுவுக்குள்ள ஆறு விடியா அம்மா அண்ணன் தர விடியா.
ரெண்டு பேருமே ஓசி தான்.
அவர் என்ன
காசுக்கு வாங்க மாட்டியா? தெரியாத
நம்ம காசை பூரா அழைச்சிட்டு தானே.
ஆமா, பழைய பணச்செல்வம்.
ரெண்டு பேருமே
சரிங்க. என்ன சத்தம் கிடைச்ச என்ன?
சத்தம் ஒண்ணுக்கு ரெண்டு பேரும் உள்ள இருக்காங்க.
யாரு?
அதாவது என் தங்கச்சி ஒண்ணு, உங்க தங்கச்சி ஒண்ணு.
அப்படியா?
ஆமா.
முதல்ல ஒரு பிள்ளைய காட்டுங்க.
இந்த நாடகத்துல நம்ம ரெண்டு பேரும் தான் கொடுத்து வச்சாங்க.
என்ன சொல்றீங்க?
உங்களுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை, எனக்கு ஒரு பொம்பளை.
ஆமா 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 ஆமா.
பாருங்க, வெத்தலையை போட்டு அதை போட்டு அமுக்கிட்டு கிடக்கேன்.
நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன செய்ய? ஆமா, ரெண்டு முட்டு விட்டுட்டு
நீ ஆள் பார்த்து
இந்த ரெண்டு பேரும் சைடுல உட்காந்துருக்காங்க. உலக
போனா எந்திரிச்சு பேசுது.
ஐயா, ராமதாஸ் முகத்தையும் கூடு முகத்தையும் பாருங்க.
அடே அப்பா,
ஆளு அழகைங்க மாதிரி
அள்ளிட்டாங்க.
அரை கிலோ பவுடரை போட்டுக்கிட்டு அழகா இருக்குது.
சரிங்க, வரட்டுங்க.
அனைத்து பேமான்களே, மாணவர்களே, நீங்களே.
ஆடி பாடி வரவேற்பது குலப்பண்பு.
யார் இந்த பதுமை?
இதான் பூங்கோதை.
அழகு பூங்கோதையே, உனக்கு என்னம்மா வேலை?
தூதைக்கு வந்த பூங்கோதை.
அந்த பாட்டு
தூதைக்கு வந்த பூங்கோதை. அடிபட்ட புட்டிக்காரி வளவி கொண்ட காரி.
ரொம்ப காலத்துக்கு மூளை ஆபரேஷன் பண்ணிடுவேன்.
எப்படி ஏமாத்துறேன்? ஓடியடியாலோ ஓமை நாட்டியாலோ ஓசுங்க ஓசுக்கிட்டியாலோ ஓமையும் நாட்டியாலோ. என்னடா அழைக்க மாட்டேங்க, சும்மா தெரியும் என்ன?
சும்மா அப்புறம் அழைக்கத்தான் செய்தேன்.
எல்லா அரவணைப்பு இருக்கணும், அதுதான் அது.
குறுக்கெலும்பு தேஞ்சு வச்சு அவனுக்கு.
பூங்குயிலே
பூங்குயிலே
பாட்டை கொஞ்சம் கேளு, ஆசையிலே நாம் படிச்சேன், நீ நின்னு பாரு.
பூங்குயிலே பூங்குயிலே
ஆசையிலே நாம் படிச்சேன், நீ நின்னு பாரு. கண்ணதாசன் நான் இல்ல, காளிதாசன் நான் இல்ல,
காளிதாசன் நான் இல்லை.
கண்மணியே உன்னால கவிஞனான தன்னால பூங்குயில பூமையில பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையில நான் படிச்சேன் நீ நின்னு பாரு.
அழகான பிள்ளையா வார்த்தை பெண்மகளே, உங்க வள்ளி தங்கச்சி எங்க?
அவங்க
தங்கச்சி
அந்த பொண்ணை கூடுங்க பாப்போம்.
நீ எங்க இருக்க?
ஆடி முழுது நனைய நனைய மழை அடிக்கிறடி, ஆசை வெள்ள வலிய வலிய அலை அடிக்கிறடி, நீல விழிகள் மயங்கி மயங்கி கதை படிக்கிறடி, உன் நினைவில் வந்து மனதில் நின்று குளிர் அடிக்கிறடி. அம்மம்மா அம்மம்மா அம்மா
ஆடி முழுது நனைய நனைய மழை அடிக்குதடி.
புண்ணியம் செய்தேனே நான் உன்னை அடைய, புன்னகை புரிந்தாய பூமுகம் மலர.
புண்ணியம் செய்தேனே நான் உன்னை அடைய, புன்னகை புரிந்தாய பூமுகம் மலர. தன்னெல்லாம் கருதாத பிள்ளை வாழி வாழ்க, என்ன போல் உள்ளம் கொண்ட அழகே நீ வருக. பொங்குது பொங்குது இந்த மரங்களும் துள்ளுதே துள்ளுதே அன்பு கரங்களே. ஆடை முழுதும் நனைய நனைய மலை அடிக்கிறடி, இதில் ஆசை வெள்ள வலிய வலிய அலை அடிக்கிறடி. நீல வெள்ளிகள் மயங்கி மயங்கி கதை படிக்கிறடி, உன் நினைவில் வந்து மனதில் என்று குளிர் அடிக்கிறடி. அம்மம்மா அம்மம்மா அம்மம்மா. கண்ணம் கண்ணாடி காதலன் பார்க்க, கைகள் பூமாலை போல் இதில் சேர்க்க. கண்ணம் கண்ணாடி காதலன் பார்க்க, கைகள் பூமாலை போல் இதில் சேர்க்க. தன்னலம் கருதாத பிள்ளை வாணி வாழ்க, என்ன போல் உள்ளம் கொண்ட அழகே நீ வருக. அச்சமும் வெட்கம் இந்த மரங்களும் துள்ளுதே துள்ளுதே அன்பு கரங்களே. ஆடை முழுதும் நனைய நனைய மலை அடிக்கிறடி, ஆசை வெள்ளம் வலிய வலிய அலை அடிக்கிறடி. நீல வெள்ளிகள் மயங்கி மயங்கி கதை படிக்குதடி, உன் நினைவில் வந்து மனம் நிறுத்தி குளிர் அடிக்குதடி. அம்மா அம்மா அம்மா. அண்ணே, அன்பு சகோதரா, வைத்த காரணம் என்னனே?
சகோதரி, நம்ம இடத்துக்கு இனத்தவர் ஒருவர் வந்திருக்கிறார்.
இனத்தவர் எதற்காக வந்திருக்கிறார்?
அவர் வீட்டு சாமான காணமா.
அண்ணன் என்னன்னே சொல்ற?
மான் மான்
மானை தேடி வந்திருக்கிறார். அவர் தேடி வந்த மான ரெண்டு பேரும் பாத்தீங்களா?
மானையும் பார்க்கல, மயிலையும் பார்க்கல,
ரெண்டு பேரும் பாக்கலையா? நல்லா பாக்கல, இல்ல பாக்கல.
பார்க்கல.
நான் அதை பத்தி பேசுறேன். முழக்கங்கள் எதை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்காங்க சொல்லுங்கம்மா.
மான பாத்தியா? பாக்கல, பாக்கல.
பாக்கலங்கம்மா. நான்
சத்தியமா நீ பாக்கலன்னு சொல்லு.
எந்த மணியும் நான் பார்க்கறது விட்டுட்டேங்கம்மா.
இந்த மான் எங்கள் சொந்தமா
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுமா. மான பாக்கல, வல்ல பாக்கல, ரெண்டு பேருக்கு இங்க என்ன வேலைன்னு கேக்குறீ.
அல்ல பாக்கல, ஒரு வேலையும் இல்லைங்க. அனுப்பிச்சு விட்டீங்கன்னா ரொம்ப நல்லது நான் நினைக்கிறேன்.
வா, பக்கத்துல தான் ஆறு, ஆத்துக்குள்ள போவோம்.
ஐயா, ஒரு பாட்டு பாடி என்ன பண்ணியா? பாட்டு பண்ணியில.
இந்த மான் எங்க சொந்தமா பக்க வந்துதான் சிந்து பாடும்.
யாரு பாடுறது?
ஒரு அக்கா பாடும். சரி இருக்கட்டும். ஆக ரெண்டு பேரும் உள்ள போய் எதுக்கு எதுக்கு உட்காந்து தேனும் தினைமாவும் நீங்க போயிட்டு வரீங்களா?
உட்கார்ந்து
போயிட்டாங்கண்ணே.
போயிட்டு வரேன்.
நான் போயிட்டா.
அன்பு ரசிக பெருமக்களே, உட்கார்ந்து நாடகம் பார்க்குற 52 பேருக்கு ரொம்ப நன்றி.
52 பேரா?
ஆமா, சுத்தமாக எண்ணி பார்த்தா இருக்கும்.
7, இங்க ஒரு 7, 14.
ஆமாம், தாய்மார்கள், இந்த தாய்மார்கள் கல்யாணத்தை பார்த்துட்டு போங்க. உங்களை கெஞ்சி கேட்குறேன், நல்லா இருப்பீங்க. தனபாலு ஒளிபெருக்கிக்கு நன்றி, இசை கலைஞர்களுக்கு நன்றி.
ஆமா, போமா மாமா.
போயிட்டு அடுத்த வருஷம் எல்லாத்தையும் மறக்காம போடுங்க.
நீங்க யார போடுவீங்க?
ராதா செல்வியை போடுவேன்.
என்னைய போடுவா.
போய் ரெண்டு பேரும் துணிமணி அவருங்க, அவுத்து மடிங்க.
இவ்வளோ கண்டா.